சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டாம் அப்படியாயின் மோடர்ன் மேபல் நிறுவனத்தின் நாடுகள் தவணை கட்டணத்தில் பெற்றுக் வசதி சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம் இதை விட இன்னும் என்ன வேண்டும் தொடர்புகளுக்கு அழைப்பில் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு பதினேழு எண்பத்தி எட்டு நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு இன்றைக்கி நாங்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து சுவிஸில் கொடுப்பா பேர்னில் நாங்கள் வந்து இந்த இலங்கை சுவிட்சர்லேந்து பாராளுமன்ற நட்புறவு சங்கத்தில் உள்ள மெம்பர்ஸ் ஆகியிருக்கிற எங்களை சுவிஸ் கவர்மெண்ட் இங்கே அழைச்சி சுவிஸ் ஃபெடரலிசம்டா என்ன அதை எப்படி வெவ்வேறு நாடுகளில் பயன்படுத்தலாம் அல்லது ஒரு வெவ்வேற மொழி பேசுகிறார்கள் ஒவ்வொரு மதத்தில் சார்ந்தவர்கள் ஒவ்வொரு இன மக்கள் தங்களோட அடிப்படை உரிமைகளை எப்படி சேர்ந்திருந்து அதை அனுபவிக்கலாம் என்பது சம்மந்தமாகவும் இப்போ நீண்ட காலமாக இருக்கிற அரசியல் பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு என்ற தங்களோட ஐடியாவை எங்களுக்கு வழங்கப்படுத்துகிறது தான் இந்த விஜயத்தின் முக்கியமான நோக்கம் அதில் நாங்கள் இப்போ கடந்த திங்கட்கிழமையிலிருந்து ஃபெடரல் சிஸ்டம் எப்படி இங்கே வேலை செய்யுது என்னென்ன லெவலில் அது இருக்குது மற்றது எப்படி அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது அதாவது எங்கள்ட ஒற்றையாட்சி முறையில் நாங்கள் மேலே இருந்து அதிகார பகிர்வை செய்கிறதுக்குரிய முயற்சிகள் இருந்தாலும் இங்கே சுவிஸ் ஃபெடரலிசம்ன்றது கீழே இருந்து மேல் நோக்கி வார ஒரு அம ஒரு கட்டமைப்போடு என்ற சம்பந்தமாக மிகவும் தெளிவாக நல்ல விஷயங்கள் நாங்கள் பாராளுமன்றத்திலையும் சரி வெளியிலேயும் நிறைய விஷயங்களை அறியக்கூடியதாக இருந்தது இந்த ஃபெடரலிசம் சம்பந்தமாக நாங்கள் கூடுதலாக தமிழ் மக்கள் இலங்கையில் நீண்டகாலமாக அரசியல் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிற தமிழ் மக்கள் சில நேரம் இந்த ஃபெடரல் சிஸ்டம் அங்கே பிரச்சனையை தீர்க்குமா தீர்க்கும்ன்ற நம்பிக்கையோடு அது சம்பந்தமாக வாசிச்சிருக்கிறோம் கேள்விப்பட்டிருக்கிறோம் வகுப்போடல இருந்திருக்கிறோம் ஆனால் இது ஒரு முக்கியமான நல்ல நிகழ்வாக இருந்ததுன்னு சொன்னால் அதை எப்படி ஒரு நாட்டில் செயற்படுத்தணுன்றதை நேரடியாக நாங்கள் பார்க்குறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கு அது எங்களை தமிழ் தமிழ்நாட்களுக்கு மாத்திரமில்லை இது தற்போது அரசாங்கத்தில் இருக்கிற அரச தரப்புக்கும் அது சம்பந்தமான விடயங்களை அவையில் தெளிவுபடுத்திச்சினும் அது நல்ல விஷயம் என்று நான் நினைக்கிறேன் ஏனென்றால் தமிழ்நாட்டில் ஃபெடரலிசத்தை பற்றி கதை கேட்க இலங்கையில் சொல்கிறது இவையில் நாட்டை பிரிக்கிறதுக்குரிய வேலையை செய்யணும் ஆனால் லெக்ரன் எங்களோட வந்த பார்க்கணும் இதை நாட்டை பிரிக்கிறதிலும் கூட இதை ஒரு வலுப்படுத்துகிற சிஸ்டம்ன்றதை விளங்கி இருக்கணும் என்று நான் நம்புகிறேன் அந்த விளக்கம் சில நேரம் சுவிசியில் ஃப்ளைட்டில் இறக்க விட்டு போகிறதா இருக்கக்கூடாதுன்றான் என்னுடைய விருப்பம் அதை விளங்கி இலங்கையை பொறுத்த வரையில் உங்களுக்கு தெரியும் ஒரு மொத்தமாக பொருளாதாரத்தில் விழுந்த ஒரு நாடு இப்போ இன்றைய கையில் கொடுத்துருக்குது அதை அவையில் முன்னேற்றணும் பொருளாதாரத்தை மேம்படுத்தணும்ன்றதில் தெளிவாக இருக்கணும் இப்போ இந்த பொருளாதாரத்தில் நாங்கள் மேல் நோக்கி போகிறதா இருந்தால் இலங்கையில் நீண்ட காலமாக இருக்கிற இந்த தமிழ் அரசியல் தீர்வு தமிழ் பிரச்சினைக்கான ஒரு அரசியல் தீர்வை காணாவிட்டால் அவையில் கனமுகான பொருளாதார முன்னேற்றத்தை அடைய முடியாதுன்ற என்னுடைய திடமான நம்பிக்கை அந்த வகையில் இந்த நாடு ஒரு எல்லா மக்களும் பல்லின மக்கள் தன்மைத்துவம் உள்ள ஒரு நாடாக பொருளாதாரத்தில் முன்னேற என்று சொன்னால் நீண்ட கால பிரச்சனையாக இருக்கிற இந்த அரசியல் பிரச்சனையை தீர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது அதுக்கு ஒரு வழியாக இந்த ஃபெடரலிசம் ஒரு முறையாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன் அதில் இங்கேத்தைய விஷயத்தை அப்படியே கோப்பிக்கணுமோ அங்கே இல்லை ஆனால் இதில் இருக்கிற நல்ல விஷயங்கள் எங்கூட நாட்டுக்கு பொருத்தமான விஷயங்களை எடுத்து அதை அந்த அரசியல் மயப்படுத்தலை இலங்கையில் செய்யாவிட்டால் இலங்கை என்னை பொறுத்தவரையில் ஒரு பொருளாதாரத்தில் அடைந்து ஒரு அமைதியான நாடாக தொடர்ந்தும் இருக்காது என்று நான் நம்புகிறேன் அந்த வகையில் நான் இது எங்களுக்கும் பிரயோசனமாக இருந்தது அதே நேரத்தில் நான் நினைக்கிறேன் நாங்கள் அவையில் சொல்றதிலும் விட இப்படி ஒரு இடத்துல வந்து ஒரு புதிய அரசாங்கத்தை பொருட்படுத்த ஒரு ப்ரோக்ரஸிவானுதான் நான் நினைக்கிறேன் அவையில் மற்ற இன்னொரு விஷயம் முக்கியமானது என்னென்றால் இலங்கையில் தொடர்ச்சியாக வந்த ஆட்சியாளர்கள் பிரச்சனையை தீர்க்க விரும்பவில்லை ஆனால் இப்போ இவியல் இந்த என்பிபி அரசாங்கம் என்பிபி அரசாங்கம் இந்த பிரச்சனையை முறையாக கையாளாமல் இவர்களும் அதே முன்னே அரசாங்கங்கள் விட்ட புழைய விடுவார்களாக இருந்தால் முன்னே அரசாங்கங்கள் செய்ததிலும் கூட இந்த நாட்டுக்கு செய்கிறார்கள் இவையில் தான் இருக்கணும் என்னுடைய இல்ல எதிர நாங்கள் எதிர்கட்சியில இருந்தாலும் ஆட்சியிலோட தெற்கு திறப்ப பொறுத்தவரையில அவையோட மனத்துல பெரிய மாற்றங்கள் இல்லை என்றுதான் நான் விளங்கி கொண்டு நான் ஆனால் அவைகள் இப்ப பல விஷயங்களை சொல்லலாம் அவங்களாலும் செய்யாத தாங்கள் செய்யாத விஷயங்களை ஜேஇபிஏ என்பிபிஏ செய்ய என்று கேட்கணும் அதை இருக்க இருக்கேக்க ஒரு சதை எதிர்கட்சியிலேயே இருக்க ஒரு சாதை கதை அது வளமையான ஒரு அரசியல் எங்கள நாட்டில் நடக்கிறது ஆனால் ஆனால் இப்போ அவைகளுக்கும் ஒரு ஃபீலிங் இருக்குது என்று சொன்னால் பொருளாதாரத்தில் நாங்கள் முன்னோர வேணுமென்றால் இந்த இனப்பிரச்சனையை என்ற ஒரு விருப்பம் பொதுவாக அவைகளுக்கும் இருக்குது ஆனால் அது எப்படி தீர்ப்போனம்ன்றதில் இவைகளுக்கும் அவைகளுக்கும் கருத்து வேறுபாடு இருக்குது ஆனால் எதிர்கட்சியில் இருக்கிற தெற்கை சேர்ந்த பிரதிநிதிகள்ன்ற ஒரு கருத்து இருக்குது என்றால் இந்த மைத்திரிபண்டலா அரசாங்கத்தில் இந்த அரசியல் சபையாக பாராளுமன்றத்தை மாற்றி ஒரு குறிப்பிட்ட லெவல் மட்டும் ஒரு கன்ஸ்டியூஷனல் ட்ராஃப்ட் வந்து கொண்டு வரப்பட்டது அதில் இருந்து துவங்கலாம்ன்ற எண்ணம் தான் அவைகளுக்கு இருக்குது இன்றைக்கு கதை கேக்கு பார்த்தாலும் எங்கட இப்போ வந்த மினிஸ்டர் பாலி பன்னிலகே சொல்கிறத பார்த்தாலும் அவையிலும் அதை பேஸாக வச்சு கொண்டு போகணும் என்று தான் யோசிக்கணும் விளங்கி கொண்டோம் அதனால் அது நான் அன்னைக்குன்னு ஒரு முழுமையான

ஒவ்வொரு காலும் கட்டாயம் எடுக்கிற முயற்சி ஃபெயிலியராக போகணும் வந்துட்டு இல்லை அந்த நான் நினைக்கிறேன் இது ஒரு மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையோடு ஒரு தனிக்கட்சி இலங்கின்ற வரலாறுல முதல் முதல் ஒரு தனி தனிக்கட்சி மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையோட வந்த அரசாங்கம் இது இவியல் உண்மையாகவே நேர்மையாக இந்த பிரச்சனையை தீர்க்கணும் என்று விரும்பினால் இவளால் அது முடியும் என்னென்ன தமிழரசு கட்சியில நிலைப்பாடு என்ன இனப்படுகொலை சம்பந்தமாக சர்வதேச மட்டத்துல உதாரணத்துக்கு இப்ப சியாரியான சார்ஸ் டெய்லர் வந்து சர்வதேச நீதிமன்றம் ஐம்பது வருஷம் சிறை தண்டனை அது மாதிரியான ஒரு இடத்துக்கு போறதுக்கு தமிழர் கட்சி ஏதாவது வேலை திட்டங்களை முன் நடத்தி கொண்டிருக்க சிந்தனை தமிழரசு கட்சியின் நிலைப்பாடும் இலங்கையில போர்க்கூட்டங்கள் மாத்திரம் இல்லை இனப்படுகொலை நடந்திருக்குது அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அது இப்போ இல்லை இப்போ நாங்களும் அதை தான் சொல்கிறோம் இனப்பொடவலும் நடந்திருக்கு அந்த இனப்பொடர்களுக்கான விசாரணைலாம் நடக்கணும் அதுக்குரிய தீவு பெற வேணுமன்ற நிலப்பாடுங்கன்னு நிலப்பாடும் அதில் எல்லா தமிழ் கட்சிகளுக்கும் அந்த நிலைப்பாடு இருக்குன்னு நான் நம்புகிறேன் ஆனால் இந்த தான் இப்போ கடைசியாக நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி யுஎன்னுக்கு அனுப்பின கடிதம் பப்ளிஷ் பண்ணப்படுறது நீங்கள் பார்த்துருக்கீங்களா அதில் கிளியராக சொல்லப்பட்டுருக்குது இலங்கையில் இனப்படலையும் ஒன்று நடந்திருக்குது அதுக்குரிய சர்வதேச விசாரணை வந்து செய்யப்பட வேண்டும் கடைசியாக யுஎன் ஓக்கள் கடிதத்திலே நம்ம தமிழரசு கட்சி மிகவும் தெளிவாக குறிப்பிட்டது இலங்கையில் என்ன நடந்திருக்குது அதுக்கு சர்வதேச உள்ளக பொறிமுறை இதுக்கு தீர்வாக அமையாது என்பதை கிளியராக சொல்லியிருக்காங்க நன்றி